Hello friends, welcome to Crunchy Chopping. Today நம்ம சேனலில் என்ன ரெசிபினா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். வாழைத்தண்டை வச்சு கிறிஸ்பியான கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வாழைத்தண்டை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அது வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. வெந்த வாழைத்தண்டை நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரைச்ச வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காவை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஒன்றா ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் chicken 65 masala, next கொஞ்சமாக பட்டைத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பால் ஷேப்க்கு ரவுண்ட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பாலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான கிறிஸ்பியான vazhaithandu kola urundai ரெடி. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.